السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنة ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون الأنبياء بغير حق ذلك بما عصوا وكانوا يعتدون. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: تقتتلون أنتم ويهود حتى يقول الحجر: يا مسلم، هذا يهودي ورائي، تعال فاقتل، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தார். ஸலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நர்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருள் புனித ஜும்மாவுடைய தினத்திலே இறை இல்லத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் இன்றைய நாளுடைய எல்லா விதமான கயிறு பரக்கத்துகளையும் பெற்றுக் கொள்ளக்கூடிய நர்பாக்கியசாலிகளாக நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த வாரங்களில் விமான விபத்துகள் வழியாக பல்வேறு உயிர்கள் சேதமானதை பார்த்தோம். அல்லாஹ் பல நபுலுவன்னக்கும் விஷயம் மினல் ஹௌசி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ ஸமராத். உங்களை நாம் சோதிப்போம், சோதனைக்குள் ஆழ்த்துவோம். எந்த வழியில் என்று சொன்னால், பயத்தினாலோ பசியினாலோ அல்லது உயிர்களையும் பொருட்களையும் குறைப்பதினாலோ நாம் உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த சோதனைகளில் வெற்றி பெறுபவர்கள் யார்? அல்லாஹ் சோதனைகளை கொடுக்கின்ற பொழுது அதனை தாங்கி பொறுமையாக யார் இருக்கிறார்களோ அந்த பொறுமைசாலிகள் வெற்றியாளர்கள், அந்த பொறுமைசாலிகள் பாக்கியம் பெற்றவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். ஆக இன்றைய சமீப வாரமாக நம் வலைதளங்களிலும் உலகளாவிய அளவிலும் நாம் காணக்கூடிய பல்வேறு செய்திகள் நம்மை பல்வேறு ரீதியில் அச்சுறுத்தக்கூடியதாக இருந்தாலும், உலகளாவிய அளவில் நடக்கக்கூடிய போர் விஷயங்கள் இவைகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது யுக முடிவு நாள் நெருங்கிவிட்டதோ என்கின்ற ஒரு அச்சமும் ஒவ்வொரு முஸ்லிமும் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல், ஈரான் இந்த இரு நாடுகளுக்கு மத்தியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உச்சகட்ட போர், இஸ்ரேலில் கடுமையான வீழ்ச்சி, எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே யூதர்கள் இரக்கமற்றவர்கள். யூதர்கள் அவர்கள் தன்னுடைய லாபத்திற்காக வேண்டி எதையும் செய்யக்கூடியவர்கள். யூதர்கள் வரலாற்றில் வழிநெடுகிலும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம்பிக்கை துரோகிகள், தேச துரோகிகள் என்று குர்ஆன் ஷரீஃபும் ஹதீஸும் நிறைய விஷயங்கள் இதற்கு சான்று கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை நம்மால் உணர முடியும். இன்றைக்கு யூதர்கள் இந்த அளவிற்கு அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில காணொளிகளை நாம் பார்க்கின்றோம். காசாவுடைய மக்கள் இது போன்றுதான் கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். மருத்துவமனையில் ஏவுகணை தாக்கிவிட்டது. மருத்துவமனையை தாக்குவது என்பது அது ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத குற்றம். எனவே இதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேல் அதிபர் பேசுகின்ற அந்த வார்த்தை கடந்த காலங்களில் காசாவிலும் பலஸ்தீனிலும் எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை பச்சிளம் குழந்தைகள், எத்தனை பெண்மக்கள் என்று சொல்லி கொன்று குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்களை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது பெண்களுடைய அழுகை குரல்கள், காசாவினுடைய மக்களிடம் நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம், காசாவினுடைய பகுதிகளில் இப்படித்தான் இருந்திருக்கும், அவர்களுடைய வலியை நாங்கள் உணர்கின்றோம் என்கின்ற அந்த காணொலிகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது யூதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் வரலாற்றிலே புரட்டி பார்க்கின்ற பொழுது வரலாறு சொல்லக்கூடிய செய்தி, அவர்கள் ஒருபோதும் நம்ப வேண்டாம். அவர்கள் ஏமாற்றத்திற்குரியவர்கள், ஏமாற்றக்கூடியவர்கள், மக்களை நம்ப வைத்து துரோகம் செய்யக்கூடியவர்கள். ஆரம்ப காலத்தில் மதீனாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களோடு ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். சுமூகமாக வாழ்க்கை நடத்த வேண்டும், நல்ல முறையிலே வாழ வேண்டும், இஸ்லாமியர்களும் யூதர்களும் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல், கொடுக்கல் வாங்கல்களில் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் அவர்களோடு உறவாட வேண்டும் என்கின்ற ஒப்பந்தம் இருந்த காலம் அது. ஆனால் அவர்களுடைய அந்த நம்பிக்கை மீறல், அவநம்பிக்கை, அவர்கள் செய்த சில துரோகங்கள், இந்த துரோகங்களை முன்வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்கிறார். அந்த அளவிற்கு துரோகம் உச்சகட்டமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை, அவர்களுடைய பேச்சை கேட்கின்ற அந்த விதங்கள், சஹாபாக்கள் நடந்து கொள்ளுகின்ற விதங்கள், சஹாபாக்கள் இந்த அளவிற்கு கட்டுப்படுகிறார்களா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு? இந்த அளவிற்கு இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் ஜீரணிக்க முடியாமல் உள்ளுக்குள் இருந்து கொண்டு செய்த வேலை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீப்பிலிருந்து சீப்பையும் முடியையும் எடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சூனியத்தை வைத்தார்கள் யூதர்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற புரிய முடியாத அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிகளோடு இருந்தது போல ஒரு தோற்றம் ஏற்படுகின்றது. ஆனால் நடக்கவில்லை. நடக்காத சில விஷயங்களை எல்லாம் நடந்ததாக உணர்கின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன நடக்கின்றது என்று தெரியாமல், என்ன நடக்கின்றது என்று புரியாமல் ரப்பிடம், யா அல்லாஹ், இதற்கு எனக்கு தீர்வு கொடு, இதற்கு எனக்கு தீர்வு கொடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து கொண்டே இருக்கிறார்.
இரு வானவர்கள் பேசக்கூடிய செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் ரெண்டு வானவர்கள் வருகை தந்து இவருக்கு என்ன ஆனது? இவருக்கு சூனியம் வைக்கப்பட்டு விட்டது. இவருக்கு யார் சூனியம் வைத்தது? லபீத் என்கின்ற ஒரு யூதன் அவன் சூனியம் வைத்தான். எதன் வழியாக? சீப்பிலும் அதிலே சிக்கி இருக்கக்கூடிய முடியின் வழியாக. எந்த இடத்தில்? தருவான் என்கின்ற பனு சுரை குலத்த கோத்திரத்தாரனுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தருவான் என்கின்ற அந்த கிணற்றில், அந்த கிணற்றுக்கு அடியில் சூனியம் வைக்கப்பட்டிருக்கின்றது என்று தெளிவாக ரெண்டு மலக்குமார்களும் அறிவித்து சென்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நீரை பார்க்க சொன்னார்கள். செந்நிறத்திலே அந்த நீர் காணப்பட்டது. அதிலிருந்து சூனியத்தினுடைய விடுவிக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை எல்லாம் அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்து குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூராவையும் குல் அஊது பிரப்பின் நாஸ் சூராவையும் இறக்கி வைத்து சூனியத்திலிருந்து விடுவித்தான் ரப்புல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்கள், யூதர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நபிமார்களுக்கே பல தீங்கு விளைவித்தவர்கள் யூதர்கள். நபிமார்கள் எவ்வளவுதான் அந்த நபிமார்கள் முஅஜிசாக்களை அற்புதங்களை செய்து காட்டினாலும் அதை எல்லாம் ஏற்காமல் எவ்வளவோ விதண்டாவாதங்களை செய்து கொண்டு அந்த யூதர்கள் நபிமார்களுடைய வார்த்தைகளை மீறி மீறி அவர்களிடம் விதண்டாவாதம் புரிந்தவர்கள் யூதர்கள். இன்னும் சொல்ல போனால் ஹைபர் யுத்தம், அதிலிருந்து மீண்டு வருகின்ற பொழுது ஒரு யூத பெண் அழைக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தோழர்களையும் ஒரு யூத பெண்மணி அழைக்கிறார். வாருங்கள், நான் உங்களுக்காக விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறேன், எங்கள் வீட்டில் வந்து விருந்தருந்த வாருங்கள் என்று சொல்லி யூத பெண்மணி அழைக்கிறார். அழைப்பை ஏற்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அழைப்பை ஏற்று விருந்திலே கலந்து கொண்டு விருந்து உணவு உண்ணுகின்ற பொழுதே ஒரு சஹாபி துடிதுடித்து உயிரை மாண்ட விஷயங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அந்த யூத பெண்மணியிடம் விசாரிக்கப்பட்டது. அந்த யூத பெண்மணி உணவிலே விஷத்தை கலந்தது. உணவிலே விஷத்தை கலந்து என் பெருமானாருக்கு கொடுத்து ஏன் இவ்வாறு செய்தார் என்று சொன்னால், நீங்கள் நபி என்றால் உங்களுக்கு ஒன்றும் ஆகாதில்ல, அதை ஏற்கணும் இல்ல, நீங்க நபின்னா உங்களுக்கு ஒண்ணு செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி நான் விஷம் வச்சேன் என்று சொல்லி சமாளித்த செய்திகளை எல்லாம் வரலாற்று ரீதியாக நாம் பார்க்கின்ற பொழுது யூதர்கள் ஒருபோதும் நம்பிக்கையானவர்கள் அல்ல. குர்ஆன் ஷரீஃபிலே வழிநெடுகிலும் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது அவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளானவர்கள் என்று சொல்லியே அல்லாஹு தஆலா அவர்களை சொல்லுவார். எல்லா காலங்களிலும் நபிமார்களையும் சரி நம்ப வைத்து கழுத்தறுத்தவர்கள் யூதர்கள்.
ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்று கிறிஸ்தவர்கள் இருக்கலாம். அந்த கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்று ஒரு படி மேலாக கடவுளாக சித்தரித்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்லுவதற்கு திட்டம் தீட்டியவர்கள் யூதர்கள். அவர்களை கொல்லுவதற்கு முயற்சி செய்தவர்கள் யூதர்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவான், வமா கலப் வமா கத்தலூஹு வமா சலபூஹு வலாக்கின் ஷுப்பிஹ லஹு. அவர்களை கொல்லுவதற்கு முயற்சி செய்து முன்வருகின்ற பொழுது அல்லாஹ் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயர்த்தி விடுகின்றான் வானுலகின் பக்கம். அதை போன்று ஒரு தோற்றத்தை ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்து விடுகின்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல உள்ளவர் அவர்களை கொல்லுகிறார்கள், சிலுவையில் அறைகிறார்கள். இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் யூதர்கள் வழி நெடுகிலும் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். சரி, யூதர்களுக்கு அழிவு என்பது இல்லையா? அவர்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுத்திக் கொண்டே இவ்வாறு அனாச்சாரங்களிலும் அநியாயங்களிலும் சிக்கிக்கொண்டே அநியாயங்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள், செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய செய்தி, அல்லாஹ் அவர்களை பிடிப்பான். அவர்களுடைய அந்த நேரத்தில் அந்த பிடி ரொம்ப கடுமையானது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء. யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் பற்றி குர்ஆன் ஷரீஃப் பேசக்கூடிய செய்தி இது. இவர்கள் அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், யூதர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பக்கூடிய அந்த கிறிஸ்தவர்களை பார்த்து பேசக்கூடிய செய்தி, நீங்க வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்களே அந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் ஒன்றுமில்லாது. அவர்களை பார்த்து இவர்கள் சொல்லுகிறார்கள், கிறிஸ்தவர்களை பார்த்து யூதர்களும் யூதர்களை பார்த்து கிறிஸ்தவர்களும் ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லக்கூடிய செய்தி, உங்களுடைய வணக்க வழிபாடுகள், நீங்கள் யாரை இறைவனாக ஏற்று வணங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் ஒன்றுமில்லாதவர்கள் என்று சொல்லி இருவரும் மாறி மாறி சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி அவர்களுடைய விஷயம் எப்பொழுதுமே கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை போன்று யாரும் வாழ்க்கையில் எந்த ஒரு ரீதியிலும் அவர்களை பின்பற்றிவிட வேண்டாம் என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காலமும் யூதர்களுக்கு மாற்றமாக நடக்க வேண்டும், யூதர்களுக்கு ஒப்பாக ஆகிவிடக் கூடாது. ஹரீசுன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேராவல் கொண்டார்கள். ஃபீ முகாலஃபத்தில் யூதர்களுக்கு மாற்றம் செய்வதில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேராவல் கொண்டிருந்தார்கள். ஏன்னா அவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, நாங்க எப்படி இருக்கிறோமோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களும் எங்களுடைய நடைமுறைகளை பார்த்துத்தான், எங்களுடைய நடைமுறைகள் படிதான் அவர்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தியை சொல்லுவதற்கு முன்பாகவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காலமும் யூதர்களுக்கு மாற்றம் செய்வது எப்படி உட்கார வேண்டும் என்பதை கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு ஒப்பா உட்கார்ந்துறாதீங்க, அவங்க உட்கார்ற மாதிரி கூட நீங்க உட்கார்ந்துறாதீங்க, அவங்க முடி வச்சிருக்கிற மாதிரி நீங்க முடி வைக்காதீங்க, அவங்க சாப்பிடுற மாதிரி நீங்க சாப்பிடாதீங்க என்று சொல்லி எல்லா சூழலிலும் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மாற்றம் செய்வதில் ரொம்பவும் பேராவல் கொண்டவர்கள். ஏனென்று சொன்னால் யூதர்கள் அவர்களோடு முஸ்லிம்களிடத்தில் ஒரு பெரிய போர் ஏற்படும் பின்னாட்களில் யுக முடிவு நாளினுடைய அந்த வருகையை ஒட்டி யூதர்களோடு ஒரு பிரம்மாண்டமான ஒரு போர் ஏற்படும். முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும். துருக்கியினுடைய மாகாணத்தினுடைய நடுப்பகுதியிலிருந்து இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலில் வருகின்ற அந்த முஸ்லிம்கள் ஒரு 70,000 நபர்கள் எல்லாம் யூதர்களோடு போரிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் படையை திரட்டி கொண்டு வருவார்கள். யூதர்களோடு போர் நடக்கும். முஸ்லிம்களிடத்தில் வெற்றியை கைப்பற்றுகின்ற நேரம் யுகத்தினுடைய முடிவு நாள், தஜ்ஜால் வெளிப்படக்கூடிய நேரம். தஜ்ஜால் வெளிவருவான், முஸ்லிம்கள் வெற்றி அடைந்து அந்த வெற்றி பொருட்களை எல்லாம், கனிமத்து பொருட்களை எல்லாம், விட்டு சென்ற பொருட்களை எல்லாம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது தஜ்ஜால் வெளிவருவான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றுவார்கள். அதற்கு பிறகு முஸ்லிம்கள் யூதர்களை எல்லாம் கொல்லுவார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஓடோடி ஒளிவார்கள். அந்த யூதர்கள் முஸ்லிம்களுக்கு பயந்து ஓடோடி ஒளிவார்கள். அப்ப சொல்லும் கற்களும் மரங்களும் பேசும், முஸ்லிமே எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்து கொண்டிருக்கிறான், வா வந்து இவனை கொல் என்று சொல்லி அந்த கற்களும் மரங்களும் முஸ்லிம்களிடம் பேசும் என்று சொல்லி அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். அந்த மரம் கர்கதி என்கின்ற ஒரு முள் மரம், அந்த ஒரு மரம் மட்டும் யூதர்களை காட்டிக் கொடுக்காது என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனையும் சொல்லித் தருகிறார்கள். எல்லா மரங்களும் கற்களும் தூண்களும் எங்கெல்லாம் யூதர்கள் போய் ஒழுகின்றார்களோ அந்த இடங்களில் எல்லாம் முஸ்லிமே இங்கே வா, அல்லாஹ்வுடைய அடியானே, எனக்கு பின்னால் ஒருவன் ஒளிந்து கொண்டிருக்கிறான், ஒரு யகூதி, அந்த யகூதியை வந்து கொல் என்று சொல்லி எல்லாம் சாட்சி சொல்லும் கர்கதி என்ற அந்த மரத்தை தவிர வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், அந்த கர்கதி என்கின்ற அந்த முள் மரங்களை இன்றைக்கு யூதர்கள் நட்டு கொண்டிருக்கிறார்கள், வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். வளர்க்க சொல்லி அதற்கு மானியமும் தரப்படுகிறது. யாரெல்லாம் அந்த மரத்தை வளர்க்கிறார்களோ அவர்களுக்கு ஊக்க பரிசுகளும் வழங்கப்படுகிறது என்பதாகவும் நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வரலாறு வழி நெடுகிலும் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், துரிபத் அலைஹிமுத் தில்லா, அவர்களுக்கு கேவலம் தான், எங்கு போனாலும் அவர்களுக்கு கேவலம். துரிபத் அலைஹிமுத் தில்லத்து வல் மஸ்கனத்து வபாஉ பிகதபின் மினல்லாஹி வதுரிபத் அலைஹிமுல் மஸ்கனா. அவர்கள் முஸ்லிம்களுடைய பாதுகாப்பில் இருந்தாலே தவிர, அல்லது அவர்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்தாலே தவிர, மீதி எந்த இடத்திற்கு அவர்கள் சென்றாலும் அவர்களுக்கு இழிநிலைதான், அவர்களுக்கு கேவலம்தான், அவர்களுக்கு தோல்விதான் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டிருக்கின்றான். நபிமார்களை கொன்றவர்கள் யூதர்கள், பல நபிமார்களை கொன்றவர்கள் யூதர்கள், மனசாட்சி இல்லாதவர்கள் யூதர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள் யூதர்கள் என்று ஹதீசுகளின் வழியாகவும் வரலாற்றுகளின் வழியாகவும் நம்மால் அந்த யூதர்களுடைய வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், யுக முடிவின் போது அந்த யூதர்களுக்கு முழுமையான அழிவு ஏற்படும் என்று நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னல்லாஹ லயும்லி லித்தாலிமி ஹத்தா இதா அகதஹு லம் யுஃப்தில்ஹு. ثم قرأ رسول الله صلى الله عليه وسلم وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد. எவ்வளவுதான் தீய சக்திகள் கரங்கள் எவ்வளவுதான் வளர்ந்து கொண்டு நீண்டு கொண்டே போனாலும் கடைசியாக இறுதி வெற்றி என்பது முஸ்லிம்களின் பக்கம் தான் இருக்கும். وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة. அது அநியாயக்காரர்களுடைய கை எவ்வளவுதான் மேலோங்கி நின்றாலும் இறுதியாக ரப்புல் ஆலமீன் பிடிப்பான், அந்த பிடி கடுமையானதாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, 1090களில் எந்த ஒரு சொந்த நாடும் இல்லாத, நாம் எங்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நெருக்கடி அற்ற நிலையில் வாழ்ந்தவர்கள் யூதர்கள். தனக்கென்று சொந்த நாடு இல்லாத, தனக்கென்று ஒரு சொந்தமாக இடம் கூட இல்லாத நிலையில் நாடோடிகளாக வாழ்ந்தவர்கள். இறுதியாக 1947கள் ஐநா சபை அறிவிக்கிறது, அவர்களுக்கு சொந்த நாடு பலஸ்தீனுக்கு பக்கத்தில் என்று சொல்லி பலஸ்தீனுடைய பூமியை கிட்டத்தட்ட ஒரு 47%, 53% வரை அவர்களுக்கு இடம் அளித்தது. பல அரேபிய நாடுகள் இதற்கு வலுவான எதிர்ப்பை கொடுத்தாலும் கூட அந்த எதிர்ப்பு கொடுத்ததில் இந்தியாவும் கூட எதிர்த்தது. அந்த நேரத்தில் முஸ்லிம்களுடைய நாடுகளில் யூதர்களுக்கு வேறு எங்காவது நாடு கொடுங்கள், இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுற்றுப்புறத்திலும் இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை இருக்கின்ற அந்த இடத்திலே அவர்களுக்கு நாடு வேண்டாம் என்று சொல்லி பலவிதமான எதிர்ப்புகள் இருந்தாலும் ஐநா சபை அறிவித்தது. அந்த அறிவிப்புக்கு பிறகு அவர்கள் தனக்கென்று ஒரு நாடை உருவாக்கினார்கள் என்பதை தாண்டி நாம் கடந்த காலங்களில் பார்த்தோம், பலஸ்தீனிலே எவ்வளவு மக்கள், குறிப்பாக காசாவுடைய பகுதியில் அந்த எல்லையை அபகரிக்க வேண்டும், தனக்கு இன்னும் எல்லை பெருக வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்களை கொன்று குவித்த அந்த யூதர்களுடைய நிலைமை இன்றைக்கு ஈரானை சீண்டி பார்த்தது. பதிலுக்கு ஈரான் இவ்வளவு வலுவாக இறங்கும் என்பதை தெரியாமல் அறியாமல் அவர்கள் சீண்டினார்கள். இன்றைக்கு இஸ்ரேல் அடிக்கு மேல் அடி வாங்கி கொண்டு எழுந்திருக்க முடியாத ஒரு சூழலில் தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு முஸ்லிம்களுடைய துவா இருக்கும். அவர்கள் பலஸ்தீன மக்களை எவ்வளவு கொன்று குவித்துக் கொண்டிருந்த அந்த நேரங்களில் குனூத்தே நாசிலாவெல்லாம் ஓதி எவ்வளவு இஸ்லாமியர்கள் அல்லாஹ்விடம் கரம் ஏந்தி கொண்டிருந்தார்கள். இந்த துவாவுடைய விளைவு இன்றைக்கு நாடு அழிந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா எல்லா ரீதியிலும் முஸ்லிம்களுக்கு இறுதியிலே வெற்றியை தந்து யூதர்களுடைய வாழ்க்கை பிடியிலிருந்து அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாத்து, யாரையெல்லாம் ரப்புல் ஆலமீன் வழிகெடுத்தானோ அப்படிப்பட்ட வழி தவறியவர்களுடைய வழியிலிருந்து நம்மை எல்லாம் பாதுகாத்து நேரான வழியில் நடக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுவாதவர்கள்.